கருடபஞ்சமி கருடதரிசனம் பாருங்கள், கவலையின்றி வாழுங்கள். நாளை வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் 9, 2024. சிலவற்றை பார்த்தால் யோகம், சிலவற்றை பார்க்காமல் இருந்தால் யோகம். பார்க்க வேண்டிய விஷயங்களை பார்ப்பதன் மூலம் நம்முடைய யோக பலன்களை வளர்த்து கொள்ளலாம். உயர்ந்த விஷயங்களை பார்ப்பதை தான் தரிசனம்னு சொல்றோம். கோயிலுக்கு போயிட்டு இறைவனை பார்த்துட்டு வந்தோம்னு சொல்றதில்ல, தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னு தான் சொல்றோம். எந்த தரிசனம் உயர்ந்ததோ மங்களமானதோ அதுக்கு சுதர்சனம்னு பேரு. அதாவது நல்ல தரிசனம். சில பெருமாள் கோவில்ல தனியா சுதர்சனர் சன்னதி இருக்கும். அதை தவறாம தரிசிச்சுட்டு வரணும். வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரீச நந்தகி ஸ்ரீமான் நாராயணு விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷது என்று சொல்லிதான் பெருமாளை சொல்வார்கள். அந்த வகையில தரிசனங்கள்ல உயர்ந்த தரிசனம் கருட தரிசனம். பெருமாள் கோவில்ல 4 மூலையிலுமே கருடனை தரிசிக்கலாம். கருடன் சன்னதி, பலிபீடம், கொடிமரம், பிறகுதான் பெருமாள் சன்னதி. பெருமாள் கோவில புள்ளரையன் கோயில்னு ஆண்டாள் பாடியிருக்காங்க. புல்னா பறவை, அரையன்னா தலைவன். பறவைகளுக்கு தலைவன் அல்லவா கருடன். கருடன் கச்சியப்பர் வினதை தம்பதிக்கு இரண்டாவது மகன். ஆடி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர். கருடாழ்வார் மங்களாலயன், பக்ஷிராஜன், சுபர்ணன், புஷ்பப்பிரியன், வினதை சிறுவன், வேத ஸ்வரூபன், வைனதேயன்னு எண்ணற்ற பேரால அழைக்கப்படுறாரு. இவருக்கு ருத்ரை மற்றும் சுகீர்த்தின்னு 2 மனைவிகள் இருக்காங்க. இன்னைக்கும் பல ஊர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கருட தரிசனத்திற்காக மாலை வேளையில காத்திருக்கிறத பார்க்கலாம். குறிப்பா வியாழக்கிழமை கருட தரிசனத்தை பார்க்கறதுக்கு சில குறிப்பிட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து மக்கள் கூடுறாங்க. ஆயிரம் ஆயிரம் சுப சகுனங்கள் கிடைச்சாலும் தரிசனத்துக்கு ஈடாகாது. தன்னிகரற்றது கருட தரிசனம். கருடன் மட்டுமே இறக்கைகளை அசைக்காமல் பறக்கும் சக்தி உடையவர். எனவே உயர பறக்கும் போது இறக்கைகளை அசைக்காமல் இருந்தால் அது கருடன்னு முடிவு செய்யலாம். வானத்துல கருடனை பார்க்கும்போது கைகூப்பி வணங்கக்கூடாது, கன்னத்துல போட்டுக்கவும் கூடாது. மங்களானி பவந்தூன்னு மனசுல சொல்லிக்கணும். கெட்ட சகுனங்கள், துர்ச்சேட்டைகள், துர்க்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தும் கருட தரிசனத்தால சூரியனை கண்ட பனி போல பறந்தோடிடும்.
பெருமாள் கோவில்ல உற்சவங்கள் நடக்கிறப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகன சேவை நடக்கும். அதுல கருட வாகனத்துல பெருமாள் எழுந்தருள்வதை பார்க்கறதுக்காக கூட்டம் அலை மோதும். அதைத்தான் கருட சேவைன்னு சொல்றோம். திருவரங்கம், காஞ்சிபுரம், திருப்பதி, நவ திருப்பதிகள், திருநாங்கூர், திருநாராயணபுரம் நாச்சியார் கோவில் ஆகிய திருத்தலங்கள்ல நிகழற கருட சேவை தனி சிறப்புடையது. காஞ்சியில கருட சேவையை அதிகாலையில தரிசிக்கிறது மிகவும் விசேஷமா. எல்லா திவ்ய தேசங்கள்லயுமே ரெண்டு கரங்களையும் குவிச்சு வணங்குற கருடாழ்வாரை தான் பார்க்க முடியும். திருக்கண்ணங்குடின்ற திவ்ய தேசத்துல மட்டும் ரெண்டு கைகளையும் காட்டி கொண்டு தரிசனம் தருகிறாராம். இந்த காட்சி வைகுண்டத்துல கருடன் எழுந்தருளியுள்ள காட்சியாம். கருடனை வேதாத்மான்னு நமது இந்து மத பெரியோர்கள் வர்ணிக்கிறாங்க. வேதத்தின் பொருளாகிய பெருமாள் வேதத்தின் மீது ஆரோகணித்து வருவதைத்தான் கருட சேவைன்னு சொல்றோம். சாதாரணமா நாம கருடனை தரிசிக்கிறப்போ பெருமாளை தன்னோட முதுகுல சுமந்துக்கிட்டு யாரோ ஒரு பக்தனை காப்பாத்துறதுக்காக வேகமா போறாருன்னு கிராமத்துல நமது பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நாம அவரை தரிசிக்கும் போது நம்முடைய தோஷம் எல்லாம் விளங்கிடும். ஸ்ரீ கருடனுக்கு சிவப்பு நிறம் உள்ள பட்டு வேஷ்டியை அணிஞ்சு மல்லிப்பூ, மறிக்கொழுந்து, கதிர்பச்சை, செண்பக பூக்களால அர்ச்சனை செய்வது சிறந்தது. சிவகங்கை மாவட்டத்துல காரைக்குடி அடுத்துள்ள அரியக்குடியில எழுந்தருளியிருக்கிறாரு ஸ்ரீனிவாச பெருமாள். இங்கு மூளை கருடன் வழிபாடு சிறப்பானது. நல்லது நடக்கவும் தீமைகளை மறையவும் இங்க மூளை கருடனுக்கு சிதறுகாய் உடைக்கிறது வழக்கம். கருடனை போல வேதம் பிரத்யட்சமா தெரியும். ஆனால் கருடன் மீது கண்ணுக்கு தெரியாமல் அமர்ந்து செல்லும் பெருமாளை போல வேதத்தின் பொருளை உணரத்தான் முடியும். கண்ணுக்கு தெரிய வேண்டும்ன்றதுக்கான அர்ச்சவாதார பெருமாளை கருடன் மீது ஆரோகணம் செய்து கருட சேவையை நடத்துறோம். பெருமாளை பார்க்கிற கண்களால கருட தரிசனத்தையும் பார்க்க முடியும். கருடனை தரிசிப்பது சுபசகுனம். ஆகாயத்துல கருடன் வட்டமிடுறதோ குரல் எழுப்புறதோ நல்லதொரு அறிகுறி. கருடத்வனி என்ற ஒரு ராகமே உண்டு. அதை கேட்கறதும் புண்ணியம். அஸ்திர சஸ்திரங்களுக்கு கட்டுப்பட்டவன் போல நடந்து கொள்றான்.
ராமாயணத்துல ராம லட்சுமணர்கள் அம்பால அடிபட்டு மயக்கமுற்று இருந்தாங்க.
விஷ அப்போ கருடன் மேலே பறந்து வர அந்த நிழல் பட்டு உடம்புல தச்சிருந்த விஷ அம்பு நீங்கிடுது.
பகவானே மனுஷ ரூபம் எடுத்து வந்ததால.
மனசுல தெளிவின்மையும் மயக்கமும் குழப்பமும் தோஷங்களும் விஞ்சி நிக்கிறப்போ கருட தரிசனத்தை பார்க்கறது மூலமா தெளிவு பிறக்கும்ன்றது சான்றோர் வாக்கு. அதனால வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கருட தரிசனம் பார்க்கறது மூலமா நம்முடைய தோஷங்கள் நீங்கும், மனம் தெளிவு பெறும், செயல் வெற்றி பெறும்.
கருடனின் நிழல் பட்ட நிலத்துல நல்ல விளைச்சல் உண்டாகுமாம். காரணம், வேத ஒளிகளுக்கு தாவரங்களை நன்கு வளர வைக்கிற சக்தி இருக்காம். கருட புராணத்தை அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, கிரகணம், சிரார்த்தம் போன்ற முக்கிய தினங்கள்ல படிக்கிறது காரிய தடைகளை நீக்கி வெற்றியை கொடுக்கும். கருட சேவையை தரிசிக்கிறது மூலமா அக அழுக்குகளாகிய பாவம் போகும். ஜாதகத்துல பல தடைகளை உண்டு பண்ற ராகு கேது தோஷமாகிய நாகதோஷம் போகும். சுபகாரிய தடைகள் நீங்கும். தோல் வியாதி நீங்கும். நீண்ட நாள் வியாதிகள் குணமாகும். கருட பஞ்சமி நாள்ல விரதம் இருந்து கருடனை பூஜை செய்ய பிறக்கும் குழந்தை அறிவும் வீரமும் உடையவங்களா விளங்குவாங்க. கருட தரிசனம் ஒவ்வொரு கிழமையிலையும் ஒவ்வொரு பலனை தரும். ஞாயிற்றுக்கிழமை நோய் அகலுமா. திங்கட்கிழமை குடும்ப நலம் பெருகும். செவ்வாய் தைரியம் கூடும். புதன் எதிரிகள் இல்லா நிலை உருவாகும். வியாழன் சகல நன்மையை தரும். வெள்ளி பணவரவு கிட்டும். சனி நற்கதி அடையலாம். கருட தரிசனம் பார்க்கும்போது இந்த கருட காயத்ரி மந்திரத்தை சொல்றது ரொம்பவும் நல்லதாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத்.